மருமகளான Anamika தன்னோட ஏழை அத்தையான சாரதம்மாவை கூட்டிக்கிட்டு பெரிய மால்ல இருக்கிற ஐஸ்கிரீம் பார்லருக்கு வந்தா. அப்போ சாரதம்மா தன்னோட மருமகளை பார்த்து, மருமகளே, நம்மளோட நிலைமை என்ன? நம்ம இப்ப வந்து உக்காந்துருக்கிற இடம் என்னம்மா? ஐயோ அத்தை, பரவாயில்லங்க அத்தை, எப்பவோ ஒரு தடவை தானே வரும். எவ்வளவு சில்லுன்னு இருக்கு பாத்தீங்களா? ஐஸ்கிரீம் சாப்பிடுற வரைக்கும் சில்லுன்னு உக்காரலாம். ஐயோ மருமகளே, அது ஒண்ணும் வேண்டாம், வாமா நம்ம வீட்டுக்கு போலாம். ஐயோ அத்தை, சும்மா இருங்க. இன்னைக்கு எப்படியும் என்னோட முதலாளி அம்மா எனக்கு சம்பளம் கொடுத்திருக்காங்க அத்தை. உன்னோட முதலாளியோட பேர் என்ன சொன்ன மருமகளே? ராஜேஸ்வரி அம்மாவா? ஆமா அத்தை, ராஜேஸ்வரி அப்படின்னு உங்களுக்கு யாராவது தெரியுமா? என்னோட தோழியோட பேரு கூட அதுதாம்மா. நாங்க மூணு பேரும் மந்தாரப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கிற கோயிலுகிட்ட பழத்தை வித்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தோம். சரி, இப்ப அவங்க எங்க இருக்காங்க அத்தை? எனக்கு தெரியலம்மா, வியாபாரம் செய்யறோன்னு பட்டணத்துக்கு போயிட்டாங்க. நம்ம கூட பொழைக்கிறதுக்காக இப்படி பட்டணத்துக்கு வந்துட்டோம்ல. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஐஸ்கிரீம் பார்லர்ல வேலை செய்யற ஒரு பொம்பளை சில்லுன்னு இருக்கிற ஐஸ்கிரீமை கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுத்தாங்க. ஐயோ மருமகளே, இது என்னம்மா இவ்ளோ சில்லுன்னு இருக்கு? இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு சாரதம்மா ஐஸ்கிரீமை சாப்பிட்டாங்க. மருமகளான Anamika மட்டும் எந்த கஷ்டமும் இல்லாம ஐஸ்கிரீமை சாப்பிட்டா. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பில்லு கட்டிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. இப்படி எல்லாருமே குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தாங்க. மறுநாள் காலையில ரிச் ராஜேஸ்வரி வேலைக்காரியான Anamika கூட நின்னுகிட்டு இருந்தா. ஏமா Anamika, நீ சொன்ன சூப்பர் மார்க்கெட் இதுதானா? ஆமா மேடம், நான் சொன்ன மார்க்கெட் இதுதான். இங்க உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா வீட்டு பொருளுங்களும், அதே மாதிரி துணிமணிங்க, வீட்டுக்கு தேவையான பர்னிச்சருங்க, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே கிடைக்கும் மேடம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம் இல்ல மேடம், ஒரு தடவை உள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு இது பிடிக்கலன்னா இன்னொரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போலாம். சரி Anamika. அப்படி சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனாங்க. இப்படி பேசிக்கிட்டே அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள முழுவதும் சுத்தி சுத்தி அவங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ராஜேஸ்வரி அங்க கவுண்டர்ல உக்காந்துருக்கிற சாமுண்டிய பார்த்த உடனே சந்தோஷப்பட்டா. சாமு அப்படின்னு கூப்பிட்ட உடனே அங்க கவுண்டர்ல உக்காந்துருக்கிற சாமுண்டேஸ்வரி தலைய தூக்கி பார்த்தாங்க. எப்படி இருக்கு சாமு? ஐயோ ராஜேஸ்வரி, நீயா? நான் தான் உன்னோட ராஜேஸ்வரி தேவி. கிராமத்துல இருந்து எப்ப வந்த? டூ மந்த்ஸ் பேக் தான் வந்தேன். அப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. Anamika அவங்க பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருந்தா. அவளை பார்த்த உடனே, இந்த பொண்ணு யாரு?
இந்த பொண்ணு பேரு Anamika, எனக்கு வேலைக்காரியா இருக்கிறவ. ஆனா சொந்த மாதிரி கூடயே இருப்பா. சொல்ல போனா அப்படி ராஜேஸ்வரி பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு கஸ்டமர் கவுண்டர் கிட்ட வந்தாரு. அப்போ சாமுண்டி அந்த கஸ்டமரை பார்த்து, ராஜி நீ போய் அந்த ஐஸ்கிரீம் பார்லர்ல உக்காந்துக்கோ, நான் வந்துடுறேன். இங்க பாரு கஸ்டமர் வந்துகிட்டே இருக்காங்க, நீ அங்க உக்காந்துக்கிட்டு இரு, இங்க கஸ்டமர் வந்துகிட்டே இருக்காங்க. சரி சாமு, நான் போய் ஐஸ்கிரீம் பார்லர் கிட்ட உக்காந்து இருக்கிறேன், நீ வந்துடு. Anamika, நீ பில்ல கட்டிட்டு பொருளுங்களெல்லாம் கொண்டு போய் கார்ல வச்சிடு. சரிங்க மேடம். ராஜேஸ்வரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சாமுண்டி தன்னோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்த கஸ்டமருக்கு பில்லு போட்டு அவங்கள அங்கிருந்து அனுப்பி வச்சுட்டு Anamika வச்சிருக்கிற பொருளுக்கு கூட பில்லு போடும்போது Anamika சாமுண்டிய பார்த்து இப்படி கேட்டா, மேடம் நீங்க சாமு அப்படின்னு சொன்னா? ஆமா Anamika, சாமு அப்படின்னா நான் தான். அவ என்னோட ஃப்ரெண்ட் இல்லையா, அதனால பாசமா சாமுன்னு கூப்பிடுறா, அவ்வளோதான். ராஜி கூட சேர்ந்து எங்க கூட இன்னொருத்தி சாரதா அப்படின்னு இன்னொரு நல்ல ஃப்ரெண்டு கூட இருந்தா. அவ கூட இப்படிதான் என்ன பாசமா சாமு சாமுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. அப்படி சாமுண்டி சொன்ன உடனே ஆத்திரப்பட்டுக்கிட்டு Anamika இப்படி சொன்னா, மேடம் என்ன சொன்னீங்க, உங்க ஃப்ரெண்டு பேரு சாரதாவா? ஆமா Anamika, சாரதான்னு தான் சொன்னேன். அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற? மேடம் நீங்க சாரதாம்மா, ராஜேஸ்வரி, நீங்க எல்லாம் மந்தாரப்பள்ளி கிராமத்துல இருந்தீங்களா? இப்படி Anamika கேட்ட உடனே சாமுண்டேஸ்வரி ஆச்சரியமா பார்த்து, ஏய் யார் நீனு? நானும் சாரதா ராஜேஸ்வரி மூணு பேரும் மந்தாரப்பள்ளி கிராமத்துல தான் இருந்தோன்னு உனக்கு எப்படி தெரியும்? உண்மையை சொல்லு, யார் நீ? எங்க அத்தை சாரதா தான் சொன்னாங்க மேடம். என்னது, சாரதா உன்னோட அத்தையா? சாரதா இந்த சிட்டில தான் இருக்காளா? எங்க இருக்கா, எப்படி இருக்கா, பிரசாத் அண்ணன் எப்படி இருக்காரு? நீங்க வியாபாரம் செய்யணும்னு அந்த கிராமத்தை விட்டு பட்டணத்துக்கு வரும்போது என்னோட வீட்டுக்காரர் ரமேஷ் சின்னவரா இருந்தாராம். ஆமா Anamika, இப்ப உடனே ராஜிகிட்ட போகணும். ராஜிகிட்ட போய் உன்னை பத்தி சாரதாவை பத்தி உடனடியா அவகிட்ட சொல்லியே ஆகணும். அவகிட்ட சொன்ன உடனே அவ ரொம்பவே சந்தோஷப்படுவா. வா வா, சீக்கிரமா போய் ராஜிகிட்ட விஷயத்த சொல்லலாம். இந்த நாளு ரொம்ப நல்ல நாளு. இப்படி சாமுண்டேஸ்வரி அந்த கவுண்டரை பாத்துக்க சொல்லி அங்க வேலைக்காரங்க கிட்ட சொல்லிட்டு ராஜிய பாக்குறதுக்காக ஐஸ்கிரீம் பார்லருக்கு Anamika வை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. என்னாச்சு சாமு, அவ்வளவு சந்தோஷமா இருக்க, என்ன நடந்துச்சு? ராஜி, இந்த பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமா? இப்பதானே சொன்னேன் சாமு, மறுபடியும் தெரியுமான்னு கேட்டா என்ன சொல்றது? இந்த பொண்ணு நம்ம சாரதாவோட மருமக. அப்படி சொன்ன உடனே ராஜேஸ்வரி, சாமு, நீ சொல்றது உண்மையா? ஆமா ராஜி. Anamika, உனக்கு தெரிஞ்சது சொல்லு பாக்கலாம். இப்படி சாமுண்டி சொன்ன உடனே Anamika அவளுக்கு தெரிஞ்ச விஷயத்த பத்தி ராஜி அம்மா கிட்ட கூட சொல்லிக்கிட்டு இருந்தா. வாவ் Anamika, இந்த விஷயம் எனக்கு சாமுண்டிக்கு சாரதாக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா நீ கண்டிப்பா சாரதாவோட மருமக Anamika தான். ஆமா, இப்ப எங்களோட ராஜி எப்படி இருக்கா? உங்கள மாதிரி தான் இருக்கிறாங்க மேடம். ஆனா நீங்க பணக்காரங்களா இருக்கீங்க, நாங்க ஏழையா இருக்கோம். நாங்க இப்போ ஒரு மண் வீட்டுல தான் இருக்கோம். சாமு, இன்னும் எதுக்காக லேட் பண்ணோம்? வா கிளம்பலாம். நானும் அதுதான் சொல்ல வந்த ராஜி, வா கிளம்பலாம். நம்ம யாருன்னு சொல்லிக்காம சாரதா வீட்டுக்கு போலாம். சாரதா நம்மள கண்டுபிடிக்கிறாளா இல்லையான்னு பாக்கலாம். ஆமா சாமு, சாரதா வீட்டுக்கு போன உடனே நீ யாருன்னு சொல்லவே கூடாது. சொன்னேன்னா அவ்வளவுதான், பாக்கலாம் சாரதா நம்மள கண்டுபிடிக்கிறாளா இல்லையா அப்படின்னு. எங்க மாமியார் உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க இப்படின்னு Anamika சொன்ன உடனே எல்லாருமே கிளம்புனாங்க. இப்படி காரு வந்து ஒரு மண் வீட்டு முன்னாடி நின்னுச்சு. அந்த மண் வீட்டுல சாரதம்மா அடுப்பங்கரையில உக்காந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சாமுண்டி ராஜேஸ்வரி கார்ல இருந்து இறங்கி வீட்டுக்குள்ள வந்தாங்க. Anamika மட்டும் வெளியே நின்னுக்கிட்டு இருந்தா. சாரதா சாமுண்டி ராஜிய பார்த்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு வந்தா. ராஜேஸ்வரி, சாமுண்டி, நீங்களா? கடவுளே, நான் பாக்குறது உண்மைதானா? நீங்க என்ன தேடி என் வீட்டுக்கு வந்துட்டீங்களா? என்னால நம்பவே முடியல அப்படின்னு சாமுண்டி கைய புடிச்சுக்கிட்டா. ராஜேஸ்வரியோட கைய கூட புடிச்சுக்கிட்டா. அப்ப உண்மைன்னு தெரிஞ்சிச்சு. அட ஆமா உண்மைதான். இப்படி சாரதம்மா சொல்லும்போது Anamika உள்ள வந்தா. உண்மைதான் அத்தை, உங்களோட ரிச் ஃப்ரெண்டுங்க உங்களை பார்க்க வந்திருக்காங்க. ஆமா Anamika. ராஜேஸ்வரி, சாமுண்டி இருங்க, அந்த பக்கம் சேர் போடுறேன், அப்படி உக்காருவீங்க. இப்படி சாரதம்மா ஒரு கயிறு கட்டல போட்டாங்க. கட்டில மேல மூணு பேரும் உக்காந்தாங்க. அத்தை, நான் டீ போடுறேன், நீங்க பேசிக்கிட்டு இருங்க. என்ன அத்தை அடுப்புல உக்காந்து சமையல் செய்றீங்க? ஆமாம்மா, கேஸ் முடியற மாதிரி இருந்துச்சா, அதுக்குதான் விறகு அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இதோ அதுக்குள்ள என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டாங்க. சாரதா, எங்களை இங்க கூட்டிட்டு வந்தது உன்னோட மருமக Anamika தானே? அது எப்படி? ராஜேஸ்வரி கிட்ட வேலை செய்யறது Anamika தானே? என்னோட சூப்பர் மார்க்கெட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. நான் தான் ராஜிய கண்டுபிடிச்சேன். Anamika நாங்க பேசுறது பார்த்து எங்களை கண்டுபிடிச்சிட்டா. நீ தான் உன்னோட மருமக கிட்ட நம்மள பத்தி சொல்லிருக்கியாமே. இப்ப மட்டும் இல்லைங்க மேடம், எந்த விஷயம் வந்தாலும் எங்க அத்தை அந்த நேரத்துல உங்களை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களை கண்டிப்பா பாக்குவேன்னு சொன்னாங்க. இப்ப பாத்துட்டேனே மருமகளே. இப்போ எனக்கு உயிர் போனாலும் பரவாயில்ல. வியாபாரம் செய்யறதுக்காக சிட்டிக்கு போறோம்னு சொன்னாங்க. நான் எவ்வளவோ கெஞ்சி கேட்டேன், போவாதீங்க வியாபாரத்துக்கு பட்டணத்துக்கு போவாதீங்கன்னு. என் பேச்சு கேட்காம போறாங்கன்னு கோவமா இவங்களுக்கு சாபம் கூட விட்டேன். இவங்களுக்கு ஏதாவது ஆகட்டும்னு கூட நினைச்சேன். ஐயோ சாரதா, நீ அப்படியெல்லாம் நினைக்கிறவளா?
இங்க பாத்தியா நாங்க எவ்வளவு நல்லா இருக்கோம். எங்ககிட்ட நீ எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? பட்டணத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னை பார்க்கணும்னு எவ்வளோ தடவை யோசிச்சோம், ஆனா முடியவே இல்ல. அதை தவிர நீ எங்களை திட்டுன உன்னை பார்க்க வரக்கூடாதுன்னு நாங்க எப்பவுமே யோசிக்கல சாரதா. நம்ம சண்டையெல்லாம் எப்பவோ மறந்துட்டோம், சரியா? சரிடி, இரு Anamika போய் டீ கொண்டு வா. Anamika போய் டீய போட்டுக்கிட்டு இருந்தா. சாரதா, சாமுண்டி, ராஜேஸ்வரி மூணு பேரும் உக்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள Anamika டீய கொண்டு வந்தா. இப்படி அன்னையில இருந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஏழை மாமியார் rich friends எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
வாழைத்தோப்புல ஏழை மருமக Anamika சுத்தி சுத்தி வந்தா. ஊர் மக்கள் கிட்ட அவர் சொன்னது உண்மைதான் போல இருக்கு. இந்த வாழைத்தோப்புல ஏதோ ஒரு இடத்துல மாய வாழை மரம் இருக்கு. அந்த மரம் எங்க இருக்குதோ என்னவோ, அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் ரமேஷ் வந்தான்.
என்ன Anamika, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்னும் இல்லங்க.
ஒன்னும் இல்லையா? எதையோ தேடுற மாதிரி இருக்கு.
அதாங்க, ஊர் மக்கள் கிட்ட நீங்க சொன்ன அந்த மாய வாழை மரத்த பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன். அது உண்மையா பொய்யான்னு டெஸ்ட் பண்ணதான் அதை தேடி இங்க வந்தேன்
இங்க பாரு, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? எந்த பிரச்சனையும் இல்லாம நமக்கு லாபத்தை கொடுத்திருக்க நம்ம வாழை தோப்ப பார்த்து அவங்க போடுற கண்ணு பொறுக்க முடியாம தான் இப்படி ஒரு கதை விட்டேன்
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika சோகமா முகத்தை வச்சுக்கிட்டா. அத பார்த்து சமாதானப்படுத்துற மாதிரி,
Anamika, நீ சொல்லு, நிஜமா நம்ம வாழைத்தோப்புல மாய வாழை மரம் இருந்துச்சுன்னா நம்ம ஏன் இன்னும் இந்த வறுமையிலேயே இருக்க போறோம்?
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika வுக்கு அப்பதான் உண்மை புரிஞ்சுது. ஆமாங்க, இத பத்தி நான் யோசிக்கவே இல்ல அப்படின்னு சொன்னதும் சின்ன சின்னதா தூர ஆரம்பிச்சுது.
Anamika, நீ போய் நீ போய் மம்பட்டியை எடுத்துக்கிட்டு வரியா? இந்த மழை தண்ணி இங்க தேங்கி நிக்காம நான் வெட்டி விடணுமா?
மழை பெய்யுதுல்ல, இப்ப எதுக்காக இத பண்றீங்க?
கொஞ்சம் மழை வரும்போதே வரப்பு வெட்டி விட்டாதான் நல்லது. இது ஏற்கனவே மழை காலம், எப்ப நிறைய மழை வரும்னு யாருக்கும் தெரியாது. நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல வந்துடும். முதல்லயே இதெல்லாம் வெட்டி விட்டோம்னா நமக்கு தானே நல்லது. போ, போயே மம்பட்டியை எடுத்துக்கிட்டு வா.
நான் எடுத்துட்டு வரேங்க. ஆனா ஒரே ஒரு தடவை உண்மைய சொல்லுங்க. உண்மையிலேயே நம்ம தோட்டத்துல அந்த மாய மரம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு Anamika கேட்டதும் ரமேஷுக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா பார்த்து,
உன்னை கூட்டிட்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருவேன், அவங்க சொல்லுவாங்க உனக்கு. போ, அத போய் முதல்ல எடுத்துக்கிட்டு வா. இன்னொரு தடவை மாய மரத்தை பத்தி பேசுனா அவ்வளோதான். போ
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் அங்க வந்தாரு.
என்னப்பா இது, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்களை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? கூட்டிட்டு வராம என்னடா பண்றது? வீட்ல உங்க அம்மா இல்ல, வாழைப்பழம் ஆர்டர் தர போறாங்கன்னு ஒரு இடத்துக்கு போயிருக்கா. பசங்கள வீட்ல இருங்கடான்னா நாங்களும் வாழைத்தோப்புக்கு வருவோம்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன். இவங்க அடத்தை என்னால தாங்க முடியல.
சரிங்க மாமா, பசங்கள கூட்டிட்டு வந்துட்டீங்க.
ஏ பசங்களா, ஏதாவது சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாங்கம்மா. குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அந்த குடிசைக்கு போயிடு. நானும் புள்ளையும் தண்ணி இங்க தோப்புக்குள்ள நிக்காம வெட்டி விடுறோம்.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு குடிசைக்கு போய்கிட்டு இருந்தா. ரமேஷும் பிரசாதும் மழையில நனைஞ்சுக்கிட்டே வாழைத்தோப்புல தண்ணி நிக்க கூடாதுன்னு அதை வெட்டி விடுற வேலைய பார்த்தாங்க. குடிசைக்குள்ளார Anamika குழந்தைங்களோட உட்காந்துக்கிட்டு இருந்தா. ஹரேஷ், பவ்யா, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, வீட்லயே இருக்காம ஏண்டா இப்ப இங்க வந்தீங்க நீங்க? பாட்டி வேலை இருக்குன்னு வெளியில போயிட்டாங்க. தாத்தா நிலத்துக்கு போறேன்னு புறப்பட்டாருமா. வீட்லயே உட்காந்துக்கிட்டு நானும் பாப்பாவும் மட்டும் என்ன பண்ணுவோமா? தோப்புக்கு வந்தா விளையாடுவோமேன்னு தான் நாங்க இங்க வந்தோம். நாங்க வர்ற வழியிலேயே மழை வந்துடுச்சு. இப்ப எங்களால விளையாடவே முடியாது. இப்படி மழை வரும்னு தெரிஞ்சிருந்தா நிறைய வேஸ்ட் பேப்பர் எல்லாம் கொண்டு வந்து அதுல கப்பல் விட்டு விளையாடி இருந்திருக்கலாம் இல்லடி பவ்யா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மழை இன்னும் அதிகமா பெய்ய ஆரம்பிச்சுது. மழையில நனைய கூடாதுன்னு சொல்லி ரமேஷும் பிரசாதும் ஆளுக்கு ஒரு வாழை இலைய பறிச்சு தலை மேல வச்சுட்டு வந்தாங்க. மழை பயங்கரமா பெய்ய ஆரம்பிச்சுது. நிலத்துல தண்ணி அதிகரிச்சதுனால காகித படக பத்தி பசங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. குடிசையில ஒரு ஓரமா இருந்த வாழை இலைகளை Anamika பார்த்தா. உடனே அதை எடுத்து சின்ன சின்னதா ரெண்டு படகுகளை செஞ்சா. வாழை இலையில செஞ்ச படகுகளை பார்த்து குழந்தைங்க சந்தோஷப்பட்டு குதூகலமா கொண்டாடினாங்க. மழையில நனைஞ்சுக்கிட்டே எகிரி குதிச்சுக்கிட்டு கை தட்டினாங்க. மழையில இடியும் மின்னலும் அதிகமா வந்துட்டு இருந்தது. மழையில நனைஞ்சுக்கிட்டே சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. வீடு பூட்டப்பட்டு இருந்துச்சு. இவங்க எங்க போனாங்க? ஒருவேளை குழந்தைங்களோட தோப்புக்கு போயிருப்பாரோ அப்படின்னு நினைச்சு வாசல்ல நின்னுக்கிட்டு பிரசாத்துக்கு போன் பண்ணாங்க.
ஹலோ, சொல்லு சாரதா.
நான் மழையில ஃபுல்லா நனைஞ்சு வந்து நிக்கிறேன். நீங்க சாவிய கொண்டு வந்தா நல்லது.
இங்க கூட பயங்கரமா மழை பெய்யுது. எப்படியோ வாசல் வரைக்கும் வந்துட்ட. கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இரு. மழை கொஞ்சம் நின்னதும் நாங்க கிளம்பி வரோம்.
மழை நிக்கிற மாதிரி ஒன்னும் தெரியல. நான் முழுசா நனைஞ்சு போயிட்டேன். நீங்க அங்கேயே இருங்க, நான் உங்க இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் வாழைத்தோப்புக்கு போனாங்க. அவங்க நடக்க நடக்க மழை அதிகமா வந்துட்டு இருந்தது. போக போக வெள்ளம் சாரதாவோட இடுப்பளவு வந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு சாரதா வாழைத்தோப்பு இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. ஐயோ அத்தை, இந்த மழையில இப்படி நனைஞ்சு வரணுமா? வீட்லயே இருந்திருக்கலாம்ல. மழை குறைஞ்சதுக்கு அப்புறம் நாங்களே வீட்டுக்கு வந்திருப்போம்ல. எப்ப வருவீங்களோ என்னவோ, மழை இப்படி பெய்யுது, வெள்ள தண்ணியும் இடுப்பு வரைக்கும் வந்துருச்சுமா. இப்ப நம்ம வீட்டுக்கு போறதே கஷ்டமா இருக்க போகுது. நம்ம வீடு வேற இப்ப என்ன நிலைமையில இருக்கோ தெரியல. இந்த வெள்ளம் அப்படியே வீட்டுக்குள்ள வந்தா அவ்ளோதான், எல்லாம் முடிஞ்சுது.
என்ன இருக்கும்? வீடு முழுக்க முழுகிடும். வீட்ல உள்ள பொருட்கள் எல்லாம் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போகும்.
ஐயையோ, அப்படி நடக்க கூடாது. உடனடியா நம்ம வீட்டுக்கு போகணும். இவ்ளோ தூரம் யோசிச்சு இருந்தேன்னா நான் இவ்ளோ தூரம் வந்திருக்கவே மாட்டேன். நான் திரும்ப போறேன்.
இப்ப நீ போனேன்னா வெள்ளத்துல சிக்கிப்ப சாரதா. ஏற்கனவே நீ
நீங்க மட்டும் தொடப்ப குச்சி மாதிரி இருக்கீங்கன்னு நினைப்பேன். நீங்களும் கரலக்கட்டை மாதிரி தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்ன இவரு கிண்டல் பண்ண வந்துட்டாரு. எது எப்படியோ நம்ம இங்க இருந்து இப்பவே வீட்டுக்கு போயாகணும். எப்படி போறது பாட்டி? ஒரே மழையா இருக்கு, வழியில வெள்ளம் இருக்கு, போறது கஷ்டம். அண்ணா, நம்ம அம்மா நம்ம விளையாடுறதுக்கு வாழையில படகு செஞ்ச மாதிரி நம்ம இந்த வெள்ளத்துல போகிறதுக்கு பெரிய வாழை படகு செய்யலாம்ல? ஆமா தங்கச்சி, நீ நல்ல ஐடியா கொடுத்திருக்க. மம்மி மம்மி, நம்ம இங்க இருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு வாழை இலை படகு செய்யுங்கம்மா. ஐயோ குழந்தைங்களா, நீங்க விளையாடுறதுக்காக ஏதோ சின்னதா செஞ்சேன். அது ரொம்ப ரொம்ப சுலபம். அதுக்கு போய் வெள்ளத்துல நம்ம வீட்டுக்கு போறதுக்கு அவ்ளோ பெரிய படக என்னால எப்படிடா செய்ய முடியும்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாத மம்மி. வீட்டுக்கு போகிறதுக்கு எங்களுக்காக நீங்க வாழை இலையில படகு செய்யுங்க. இல்லனா நம்ம வீட்டுக்கு போகாம இங்கேயே தான் இருப்போம். அதுக்குள்ள வெள்ளத்துல நம்ம வீடு முழுசா மூழ்கிடுமா. என்னோட பொம்மை புக்கெல்லாம் கூட தண்ணில போயிடும் அப்படின்னு சொல்லும்போது Anamika மனசுக்குள்ளார இப்படி நினைச்சா, இப்ப நம்ம தோப்புல மாய மரம் இல்லங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சு வெளிய மட்டும் சும்மா இப்படி சொன்னா. இங்க பாருங்க, நான் வாழை இலையில படகு செய்யணும்னா அது மாய இலையாதான் இருக்கணும். இல்லனா அவ்ளோ பெரிய இலையில படகு செய்யறது கஷ்டமாயிடும்.
சரி Anamika, நான் போய் நம்ம வாழைத்தோப்புல இருக்க மாய வாழை இலைய பறிச்சுக்கிட்டு வரேன்.
அப்படின்னா நம்ம வாழைத்தோப்புல மாய வாழை மரம் இருக்கா? ஊரெல்லாம் நீங்க சொன்னது கூட உண்மைதானா?
ஆமா Anamika, நம்ம தோப்புல மாய வாழை மரம் இருக்கு. அதனாலதான் நம்ம போட்ட வாழைக்கண்ணெல்லாம் நல்லா வளருது. அதனாலதான் ரெண்டு வேளையானாலும் வயிறார சாப்பிடுறோம். குழந்தைங்களையும் நல்லபடியா படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
நீங்க சொன்னது நிஜம்தாங்க. போங்க, போய் மாய வாழை இலைய பறிச்சுட்டு வாங்க. படகை செஞ்சுட்டு முதல்ல இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் குடிசையில இருந்து வாழைத்தோப்புக்கு போய் மின்னிக்கிட்டு இருக்க வாழை மரத்துக்கிட்ட வந்தான். அதை கும்பிட்டுட்டு அதுல இருந்து வாழை இலைகளை பறிச்சுக்கிட்டு வந்தான். அங்கிருந்து Anamika வும் வெளியில வந்தா. ரமேஷ் கொண்டு வந்த மாய வாழை இலையால ஒரு பெரிய படகை செஞ்சு முடிச்சான். அந்த படகு பார்க்க ரொம்ப அழகாவும் பச்சை பசேல்னு இருந்தது. அங்க இருந்த விவசாயிகள் எல்லாரும் அந்த படகை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. சாரதா, குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா படகுல ஏறினாங்க. வெள்ளத்துல அடிச்சிட்டு போன ஏழுமலைய படகுல போய்கிட்டு இருந்த Anamika வை பார்த்துட்டு,
அம்மா Anamika, என்ன காப்பாத்துமா, நான் இந்த வெள்ளத்துல அடிச்சிட்டு போறேன். வீட்ல உன்னோட சித்தி தம்பி எல்லாரும் இருக்காங்க, என்ன காப்பாத்துமா
அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தாரு. என் கையில என்ன இருக்கு சித்தப்பா? நீங்க என்ன சொல்றீங்க அத்த?
காப்பாத்துடிமா, ஏழுமலை நமக்கு சொந்தக்காரனாச்சே, காப்பாத்து. சரிங்க அத்த, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் காப்பாத்தாம இருப்பேனா அப்படின்னு சொல்லி படகுல உட்கார்ந்துட்டு இருந்த Anamika ஒரு கயிறை போட்டு ஏழுமலைய கட்டி படகுல இழுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வெள்ள தண்ணில அடிச்சிட்டு போகாம இருந்த தன்னோட வீட்டுக்கு வந்து வீட்ல பொருட்கள் எல்லாம் பத்திரமா இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா மறுபடியும் வாழை வியாபாரம் பண்ணிக்கிட்டு அந்த குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்து வந்தது.